வராரா? ஐயோ யோ, ஓடியா ஓடு.
அம்மா.
今夜重和明天模糊了从前。
Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலேயே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களோட வந்திருக்கிறேன். வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ளார உடனே போலாம். கஸ்டமர் கேர் காலோடைய செம பிராங்க், முடிஞ்சா உங்களால சிரிக்காம பார்க்க முடியுதான்னு பாருங்க இந்த வீடியோவை.
இப்ப மேடம் என் தம்பி மேடம் நேற்று காலையில ஒரு 5 வயசு இருக்கும், நான் ஒரு 7-8 வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. வோடாபோன் சிம்ம முழுங்கிட்டாப்புல மேடம். என்ன பேச்சே காணோம் மேடம். அதான் மேடம் வோடாபோன் சிம்ம முழுங்கிட்டாப்புல. பேசினா காசு பிடிப்பீங்களா நீங்க? மேடம்? அப்புறம் இது அப்புறம் அப்புறம் உங்க கம்பு உங்க வீட்டு சிம்மா தான் சொல்றேன். வோடாபோன் சிம்ம என் தம்பி முழுங்கிட்டாப்புல.
ஆக்சுவலி நீ ஓட்டவாயாடா?
சரி மேடம், ஒரு நிமிஷம் மேடம். சரி மேடம், அது சம்பந்தம் டீட்டெயில் கேட்கறேன், கரெக்டா சொல்றீங்களா? இப்ப அந்த சிம்மு எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
வாழைய பண்ணி திரியுறீங்க, ஐபோன்ல புடிச்ச இப்ப நம்பர் பிடிக்கிறேன் பாரு.
கரெக்டா சொல்லுங்க, டவர் வச்சு கண்டுபிடிங்க. இப்ப ஃபர்ஸ்ட் அதை நோண்டுங்க எல்லாத்தையும், ஏன்னா அப்புறம் பெரிய சிக்கலாயிடும் மேடம். அப்புறம் வோடாபோன் சம்பந்தம் கேர் சம்பந்தம் அனைத்து இதுலயும் நீங்க மாட்டிப்பீங்க. டக்குன்னு எடுத்து சொல்லுங்க, அந்த சிம்மு எந்த இடத்துல இருக்கு, எந்த மூலையில இருக்கு, எந்த திசையில இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
அடே உன்னெல்லாம் தூக்கின்னு காத்துல பறக்க முடியாது, நீர்மூழ்கி கப்பல் மாதிரி தண்ணிக்குள்ளாரே வேணா டிராவல் பண்ணி போலாயா.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம்.
என்னடா அது கட்டபொம்மனுக்கு வந்த இப்படி ஒரு சோதனை. உண்மையிலே செம ஃபன்னுடா தம்பி.
திரை கிஸ்தி வரி வட்டி வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி?
அழக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க.
எங்களோட வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் அளித்தாயா, நீர்வாஜி நடுவில் நீரை கண்டாயா?
நான் ஆள ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு அழுவேன்.
கழனி உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா? அதுவும் இல்லை, எங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி உணிந்தாயா?
மலை பார்த்து பல்ல காட்டினா மட்டும் ஏத்துக்கவே முடியாது.
தைரியம் எங்க பாரு.
மாமனா மச்சான மானங்கெட்டவனை.
யாராடா என்னையவா சொன்ன? என்னையவா திட்டின?
இந்த ரயிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் அடுத்த பொங்கல் கூட வீடு போய் சேர முடியாது சொல்லிட்டேன்.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவன்.
நாமளும் இப்படிதான் கிரிக்கெட்ல மொத பால்லே அவுட் ஆயிட்டோம்னு வச்சுக்கோ, ட்ரையல் பால் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கதையா இருக்குதுடா உன் கதையும்.
Green. Oh, trial, trial, trial.
செருப்பு பிஞ்சு போகும்.
Okay. Don't touch the color. Yellow. Green.
வாழ்க்கையில சிங்கிள்ஸாவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்படிப்பட்டவங்களுடைய மனசு குளிர்ற மாதிரியான ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வரடா. ஐயோ யோ ஓடியா ஓடு.
அம்மா யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
அடிக்கடி இது மாதிரி வந்து போனாதான் நான் ராமலிங்கத்தை பாக்குறதுக்கும் நலம் விசாரிக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கும். எப்பயாவது ஒரு தடவை வந்தீங்கன்னாக்கா அப்புறம்
என்ன பரமசிவம் எப்படி?
நாமெல்லாம் இந்த உலகத்துல வாழறதுக்கு ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ஒரு மனுஷன் தான் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கிறான். அதுவும் தனி நாடு வேற கிரியேட் பண்ணிக்கின்னு. இந்த குடுப்பனெல்லாம் மத்தவங்களுக்கெல்லாம் அமையுமா சொல்லுங்க?
என்ன பண்ற?
உண்மையிலே கிராமப்புறங்கள்ல நடக்கிற சம்பவத்தை அப்படியே தத்ரூபமா மோன் ஆக்ட் பண்ணிருக்குது இந்த பொண்ணு. சூப்பர்மா.
நீ பேசாத எனக்கு.
இழுவ வலுவா இருக்கு.
நீ பேசாத, குழு காசு கொடுக்காத. நல்லா நல்லா.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நல்லா நாடு போ. சொன்னாய்.
எது?
மூஞ்சி நல்லா இருக்குதாப்பா அதுக்கு. மூஞ்சி நல்லா இருக்குதா? மூஞ்சி நல்லா இருக்குதா பாரு குரங்கு.
அதுக்கு என்னப்பா?
மூஞ்சி நல்லா சிப்பா ஐ பூ காருமா.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
வந்துச்சு வந்துச்சு.
நீ ரெண்டாவதா வந்துட்டேன்னு வருத்தப்படாத ராஜெல்லாம். இந்த வீடியோவை பார்த்த எங்களுடைய மனசு ஜெயிச்சது என்னமோ நீதான்.
யாரா நீங்களா?
எனக்கு என்னமோ சாமியாருங்கெல்லாம் சாதுவா தான் எதையா இருந்தாலும் டீல் பண்ணுவாங்க. ஆனா உன்னோட இந்த கோவத்தை பார்த்தாக்கா உனக்கு இந்த லைன்லாம் கண்டிப்பா செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்ப்பா.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
என்னம்மா அது கண்ணுமை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணையே இல்லாம பண்ணிட்டீங்க. ராத்திரி பூரா கொசுக்கள் என்னென்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு PhD பண்ணிருப்பாங்களாட்டங்குது அவங்க.
They suck your blood and they taunt you by dancing near your ears. They're like, and they never stay still. They always just like, it's almost like they purposefully challenging you. It's like,
அதானே பயணிகளை காப்பாத்துறதுக்கு ஒரு அருமையான ஐடியா பண்ணீங்க. ஓகே, அந்த பிளைட்லயே முக்கியமான ஆளை காப்பாத்துறதுக்கு மறந்துட்டீங்களேப்பா.
சொல்லியா?
தற்போதைய பைனான்சியல் சூழ்நிலைய வாயை திறந்து சொல்லாமலேயே மிகச்சிறப்பா விளக்கணப்பா நீ. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் ஷேர் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பாய் பாய்.